வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் இப்போலாம் வந்து எஜுகேஷ்னல் வீடியோஸ் தான் போட்டுட்ருக்கேன், எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி வந்து நான் என்ன பேச போகிறேன்னா, ஸ்பீச் பேச போகிறேன். அதோட தலைப்பு என்னென்னா, மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம். என்ன மாரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு இதெல்லாம் தேவைப்படுங்கிறதுக்காக தான் நான் இந்த மாரி வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். வாங்க பார்க்கலாம். மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். எங்களை அன்னையாகவும் தந்தையாகவும் அரவணைத்து பேணி பாதுகாக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் என் முதற்கண் வணக்கம். அவையோர் அனைவருக்கும் வணக்கம். நான் இங்கு மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். ஆடு வளர்த்தேன் கறி கொடுத்தது, மாடு வளர்த்தேன் பால் கொடுத்தது, மரம் வளர்த்தேன் எனக்கு மட்டுமல்லாமல் ஊருக்கே நிழல் கொடுத்தது, எனக்கு மட்டுமல்லாமல் ஊருக்கே மழை கொடுத்தது. வீட்டிற்கு ஒரு மரம் வளர்ப்போம் என்ற நிலை மாறி தாயின் பெயருக்கு ஆளுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் என்ற நிலை வந்துவிட்டது. மரம்தான் மரம்தான் மனிதன் மரம்தான், மரம்தான் மழை தரும் என்பதை மனிதன் மறந்தான். நன்றி, வணக்கம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் பேசின வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த டாபிக் உங்கள் ஸ்கூலில் பேச சொன்னாங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you, bye.